ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 2 நாளாகமத்தின் புத்தகம் 20ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. பிரியமானவர்களே, உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். வாழ்க்கையிலே சில கடினமான பிரச்சனைகளை எதிர்நோக்கும் போது, சில மனிதர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பும்போது நாம் இப்படியாக சிந்திக்கிறோம், நம்மை ஆதரிக்க ஒருவரும் இல்லை, நாமே இந்த பிரச்சனைகளை கையாள வேண்டி இருக்கிறது, நாமே இந்த சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டி இருக்கிறது, நான் தனிமையில் கடின பாதையில் கடந்து போகிறேன் என்று நினைக்கிறோம் அல்லவா? இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் வாழ்க்கை பாதையில் நீங்கள் மட்டுமல்ல, அவரும் உங்களுக்கு ஆதரவாக, துணையாளராக, பக்க பலமாக, பாதுகாப்பாக உங்களோடு கூட இருக்கிறார். ஆம், உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்வதாக நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். இல்லை பிரியமானவர்களே, உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர், உங்களுக்கு ஜெயமான பாதையை காட்டுகிறவர் உங்களோடு இருக்கிறார். ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னவர் கட்டாயம் சொல்லுகிறேன், உங்களையும் ஜெயிக்க பண்ணுவார். உங்களுக்காக யுத்தம் பண்ண உங்களுக்கு முன்னே கடந்து போகிறவர் அவரே. இங்கே யோசபாத் என்கிற ஒரு தேவனுடைய மனிதன், அவனுக்கு விரோதமான கடினமான சூழ்நிலையிலே அவன் ஆண்டவரிடத்தில் இப்படியாய் விண்ணப்பம் பண்ணுகிறான். ஆண்டவரே, இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பதாக நிற்பதற்கு எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகினால எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று ஆண்டவரிடத்தில் மன்றாடுகிறான். அப்பொழுது அவனுக்கு கிடைத்த பதில் என்ன தெரியுமா? இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யுத்தம் தேவனுடையது. ஆம், தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று அவர்களை உற்சாகப்படுத்துகிற வார்த்தையை ஆண்டவர் அனுப்பினார். அது மட்டுமல்ல, அப்படியே இவர்களுக்கு எதிராக இருந்த மனிதர்களோடு தேவன் யுத்தம் பண்ணினார். ஒரு பெரிய ஜெயத்தை யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் பெற்று திரும்பி வந்தார்கள். எனக்கு அன்பானவர்களை, நம்பிக்கையோடு இருங்கள். நீங்கள் தனிமையில் இல்லை, உங்களோடு தேவன் இருக்கிறார். பயங்கரமான பராக்கிரமசாலியாக அவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களோடு இருந்து பயங்கரமான காரியங்களை செய்யும்படி அவர் உங்களோடு இருக்கிறார். உங்களுக்கு முன்னே சென்று கோணலானவைகளை செவ்வையாக்கும்படி உங்களோடு இருக்கிறார். உங்களை ஆதரிக்கும்படி, உங்களை பலப்படுத்தும்படி உங்களோடு இருக்கிறார். மட்டுமல்ல, உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர் அவர். அதனாலே பிரச்சனையில் நீங்கள் தனிமையாயில்லை, எதிரான நிலைமையில் நீங்கள் தனிமையாயில்லை. எதிரானவர்களுக்கு மத்தியிலும் தைரியமாய் சொல்லுங்கள், என்னோடு தேவன் இருக்கிறார், அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், எனக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். எதிரானவர்களோடு இருப்பவர்களை பார்க்கிலும் உங்களோடு இருக்கிற பராக்கிரமசாலியான கர்த்தர் மகா பெரியவராயிருக்கிறார். அவர் யுத்தத்தில் வல்லவர், அவர் யுத்தத்தில் ஜெயம் எடுக்கிறவர். உங்களுக்கும் வெற்றி பாதையை காட்டி அந்த பாதையிலே நடத்துவார். ஆம் பிரியமானவர்களே, யுத்தம் உங்களுடையதல்ல, யுத்தம் தேவனுடையது என்கிற நம்பிக்கையோடு இந்த புதிய நாளை துவக்குங்கள். உங்களுக்காக யுத்தம் பண்ண உங்கள் தேவன் உங்களுக்கு முன்பதாக உங்கள் எதிரான நிலைமையை சந்திக்க புறப்பட்டு போகிறார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நாளிலும் இந்த வார்த்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள், எங்களுக்காக யுத்தம் பண்ண ஒருவர் உண்டு. நாங்கள் தனிமையில் இல்லை. எங்கள் பிரச்சனைகளை சந்திக்க, எங்கள் போராட்டங்களை சந்திக்க எங்களுக்கு முன் செல்கிற எங்கள் தேவன் எங்களுக்கு ஜெயமான பாதை காண்பிப்பார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்க உதவி செய்யும். உம்முடைய சமாதானம் உம்முடைய பிள்ளைகளோடு இருப்பதா மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, யுத்தத்தில் வல்லவர் உங்களுக்கு இருக்கிறார். ஆமென்.